ஹாய் நண்பர்களே, என் வாழ்க்கையில நான் செஞ்ச ஆறு பெரிய தவறுகளை சரி செய்ய நான் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டேன். நீங்க அதே தப்ப செய்யக்கூடாதுன்னா இந்த ஆறு விதிகளை கவனமா கேளுங்க. ஒன்னு, உங்க மனச அலட்சியப்படுத்தாதீங்க. உள்ளுக்குள்ள கேட்கிற அந்த மெல்லிய குரல் அரிதாகத்தான் தப்பா சொல்லும். அதை மதிக்கலன்னா பின்னாடி பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். ரெண்டு, யாரையும் மாற்ற முயற்சி செய்யாதீங்க. உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. நீங்க அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கலாம், ஆனா அவங்கள முழுசா மாத்தவே முடியாது. மூணு, தற்காலிக சந்தோஷத்துக்கு பின்னாடி போகாதீங்க. கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கும், ஆனா அது பின்னாடி ஒரு பெரிய நீண்ட கால கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுரும். நாலு, அமைதியே தேர்ந்தெடுத்துக்கோங்க. எல்லோரும் உங்களை பிடிக்கணும்னு அவசியம் இல்ல, ஆனா மத்தவங்க உங்களை மதிக்கணும், அது முக்கியம். அஞ்சு, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கோங்க. ஒரு நிமிஷம் வர்ற கோபம் பல வருஷத்தோட முன்னேற்றத்தையே அழிச்சிடும். ஆறு, ஒழுக்கமே முக்கியம். இந்த மோட்டிவேஷன்ங்கிறது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். ஆனா ஒழுக்கம் மட்டும்தான் உங்களை நிரந்தரமா வெற்றி பாதைக்கு கொண்டு போகும். நான் செஞ்ச தவறுகளை நீங்க செய்யாதீங்க. இந்த ஆறு விதிகளையும் மனசுல வச்சுட்டு வாழ்ந்து பாருங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல ஒழுக்கம் முக்கியம்னு சொல்லுங்க.